அண்ணல் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்த தினத்தை ஒட்டி அவருக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் புகழாரம் சூட்டியுள்ளனர். டெல்லியில் அம்பேத்கரின் உருவப்படத்திற்கு குடியரசுத் தலைவர், துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். சட்டமேதை அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி டெல்லியில் நாடாளுமன்ற வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அம்பேத்கரின் உருவப்படத்திற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் மோடி, மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா, ஒன்றிய அமைச்சர்கள் உள்ளிட்டோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். அம்பேத்கரின் சிலைக்கு காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியுள்ளார். அம்பேத்கரின் தைரியம், அவரது அறிவாற்றல், ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதில் அவரது பங்களிப்பு ஆகியவை நாட்டிற்கான ஒவ்வொரு போராட்டத்திலும் நம்மை ஊக்குவிக்கும் என்று அவர் கூறியுள்ளார். சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் அமைந்துள்ள அம்பேத்கர் மணிமண்டபத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அம்பேத்கர் பிறந்த நாளான இன்று அம்பேத்கர் வழியில் சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கிட அனைவரும் பாடுபடுவோம் என்றும் முதலமைச்சர் அழைப்பு விடுத்துள்ளார். அதன் பின்னர் அண்ணா அறிவாலயத்திற்கு சென்றவர் சமத்துவ நாள் உறுதிமொழியை ஏற்றார்.
ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கு மூணு நேரம்.
அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாளில் அவர் வலியுறுத்திய சமூக நீதி, சமத்துவம், சம உரிமை ஆகியவை எல்லோருக்கும் கிடைக்க உறுதியேற்போம் என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். தாம்பரத்தில் திமுக பொருளாளர் T R Baalu, M L A S R Raja ஆகியோர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்ததுடன் தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழியேற்றனர்.
சாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும், சக மனிதர்களை சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டோம் என்றும், சக மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உளமாற உறுதி ஏற்கிறேன்.
மனிதருள் சமத்துவம் பேணும் பேச்சை தொடங்கிய அண்ணல் அதை அரசியல் சாசனம் என்று ஆதாரமாகச் செய்தும் வைத்த பெருமகன் பாபா சாஹேப் அம்பேத்கர் என்று மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் புகழாரம் சூட்டியுள்ளார். மறுபடி சாதி பேச்சுகள் தொடங்கியிருக்கும் இந்த நேரத்தில் அவரது தேவை முன்னெப்போதையும் விட கூடுதலாக உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர்தம் பிறந்த நாளான இன்று அவருடைய சிந்தனையை மறுபடி கையில் எடுப்போம் என்றும் அண்ணல் பாதையை அனைவருக்குமான பாதையாக ஆக்கிக் கொள்வோம் என்றும் அவர் கூறியுள்ளார். விழுப்புரத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அம்பேத்கரின் உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். சமத்துவ நாள் உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது. விழுப்புரம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் ரவிக்குமார், சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன், நாடாளுமன்ற உறுப்பினர் கௌதம் சிகாமணி உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.